ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி சிம்பிளான ரெசிபி தான். மீன் குழம்பும் பீட்ரூட் பொரியலும் வைக்க போகிறேன். பீட்ரூட் வந்து ஆல்ரெடி நான் துருவி எடுத்துட்டேன். பீட்ரூட் பீஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா என்னோடய லிப்பில் அப்ளை பண்ணுறதுக்கு வேண்டி. உண்மையிலேயே நம்ம வாங்குகிற லிப் பாம்ஸ் எல்லாத்த விடைய இதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் போடுங்க. எப்போவுமே பீட்ரூட் எடுத்து கட் பண்ணிங்கன்னா அதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து லிப்பில் போட்டு அந்த குக்கிங் முடியிற வரைக்கும் அப்படி விட்டுருங்க. அது வந்து உண்மையிலே ரொம்ப நல்லது நம்ம லிப்க்கு. கையெல்லாம் ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது பார்க்குறதுக்கு, அதாவது செரி ரெட்டில் இருக்குது. அது வந்து தேய்ச்சி கழுவும் போது நிறைய டைம் கழுவ வேண்டியிருக்கு. இங்கே இருக்கிற பீட்ரூட் வந்து இங்கே மஸ்கட்டில் வாங்குகிற பீட்ரூட் வந்து நான் யூஸ் பண்ணும்போது நிறைய டைம் எடுக்குது ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு. ரொம்ப திக் கலர் மாதிரி இருக்குது கையில். நமக்கு இந்தியாவில் இப்படி தான் இருக்கா அப்படின்னு முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை இங்கே உள்ளது ஆர்கானிக் இல்லையா, எனக்கு அது புரியல கரெக்டாகவே. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டேன். அதாவது வெங்காயம் அப்புறம் முருங்கைக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து டஸ்ட்டை வந்து எடுத்து ஒரு கவரில் போட்டு அப்படியே ஒதுக்கிடலாம். நான் இருக்கிறது ரொம்ப பழைய வில்லா டைப் வீடு. அதனால எனக்கு வந்து இந்த சிங்கெல்லாம் ஈஸியாகவே ஏதாவது சின்ன டஸ்ட்டு போனாலே அடைஞ்சிருது. அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதுக்கப்புறம். அதனால் நான் வந்து முடிஞ்ச அளவு அப்பப்போ எல்லாம் கிளியராக எடுத்துருவேன் க்ளீன் பண்ணி. வெளியே மழை பெய்கிற சவுண்டு கேட்குது, ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? எனக்கு இந்த பால்கனி கிச்சனோட வரனால மழை டைம் எல்லாம் நான் நல்லா என்ஜாய் பண்ணுவேன். தண்ணியில் கையெல்லாம் வச்சு. மழை பெஞ்சிட்ருக்கனால வீட்டுக்குள்ளே ஸ்மெல் நல்லா இருக்குது. குக்கிங் பண்ணுறது அப்படியே வாசனையாக இருக்குது ரொம்ப. மீன் ஏற்கனவே கழுவி நீட்டாக வச்சுட்டேன் மஞ்சள்லாம் போட்டு. அதனால் இனி வந்து முருங்கைக்காயெல்லாம் நல்லா குக்கானதும் மீனை போட்டு அப்படியே மசாலாவையும் போட்டு அப்படியே மூடிட வேண்டியதான், வேலை முடிஞ்சிடும். வெளியே என்னோடய பெரிய பால்கனியில் மழை கிளைமேட் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப மழை பெய்யும் போது சின்ன பால்கனி டோர் ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா சைடோடி உள்ளாடி வரும் வீட்டில் தண்ணி. அதனால் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துப்பேன். நான் வந்து இந்த வாட்டி மஸ்கட்டில் பெஞ்ச மழையை ரொம்பவே ரசித்தேன். ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போயிடலாம். டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு, இல்லைன்னா வந்து கச்சான் அடிச்சுட்டே இருக்கும் நமக்கு. வீட்டுக்குள்ளேருந்தே ரசிக்கலாம் விண்டோ வழியாக. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். Bye bye, have a nice day.